உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். MANTHRA TV மூலியமாக நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம என்ன பதிவு பேச போறோம்னா, இன்னைக்கு நான் பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா மாத பலன்கள். மாத பலன்கள் வரிசையில் ஆகஸ்ட் மாத பலன்கள். இந்த ஆகஸ்ட் மாத பலன்களாகப்பட்டது கன்னி ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கன்னி ராசிக்கு கிரக அடைவுகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரிஷபத்துல செவ்வாயும் குருவும், சிம்மத்துல சுக்கிர பகவான், புதன் பகவான், சூரிய பகவான், கன்னியில கேது பகவான், கும்பத்தில் சனி பகவான் வக்ரம், மீனத்துல ராகு பகவான். இது போக ஜூலை இருபத்தி அஞ்சாம் தேதி கன்னிக்கு சிம்மத்திலிருந்து சுக்கிரன் பெயர்ச்சியை வர்றாங்க. ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி ரிஷபத்திலிருந்து செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது பெயர்ச்சியாகி மிதுனத்துக்கு போறாங்க. ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி புதன் பகவான் வக்கரமாறாங்க. இது வந்து இந்த மாத கிரக அடைவுகள். அப்ப இந்த மாத கிரக அடைவுகள்னால கன்னி ராசியாகிய எங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குமா அப்படிங்கிற நோக்கத்துல தான் இந்த வீடியோ பாக்குறீங்க. கன்னி ராசிக்காரங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பலன் என்னன்னா, இந்த மாதத்தில் நீங்க வந்து எனக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைக்கும்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க, நான் வந்து என்னுடைய ஜாப்ல நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு ஏதாவது இடமாற்றம் வேணும்னு நினைக்கிறீங்க. இது எல்லாமே நிகழ்த்தி எனக்கு ப்ரமோஷன் கிடைச்சிருச்சு, என்ன பண்ண வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைக்குமா அப்படின்னா அதுவும் கிடைச்சிருச்சு. அப்போ ஒரு விஷயமாப்பட்டது எனக்கு கிடைச்சிருச்சுன்னு ஆனந்தமாக சந்தோஷமாக சொல்லக்கூடிய மாதம். ஒரு பிசினஸ் நான் சக்சஸ் பண்ணிட்டேன், ஒரு பிசினஸ் நான் ஆரம்பிக்கோன்ட்டு இருந்தேன், அது ஆரம்பிச்சு நல்லபடியா வந்துட்டு இருக்குது. இந்த மாதிரியான திருப்தியான ஒரு சந்தோஷமான நடந்து முடிந்த அந்த நல்ல விஷயங்களை இப்ப திருப்தியாக சொல்லக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு வந்தாச்சு. ஏன் சொல்றேன்னா, இந்த கன்னி ராசிக்கு ஏழாம் இடத்து அதிபதியான குரு பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு வந்துருச்சு. அப்ப அந்த ஒன்பதாம் இடத்துல செவ்வாயோடு சேர்ந்து குரு மங்கள யோகத்தை கொடுத்துருச்சு. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, அந்த ஒன்பதாம் இடத்து அதிபதியான சுக்கிர பகவான் பன்னெண்டாம் இடத்துல புதனோடு, தன்னுடைய ராசி அதிபதியான கன்னி ராசி அதிபதியான புதனோடு இணைந்து அந்த சுக்கிர பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாங்க. இது வந்து ஒரு யோகத்தை கொடுக்கும் கன்னி ராசிக்காரங்களுக்கு. அப்ப அந்த புதன் பகவான் பன்னெண்டாம் இடத்திலிருந்து சுக்கிர பகவானோடு இணைவதால் கண்டிப்பாக கன்னி ராசிக்காரங்களுக்கு நல்ல அறிவு, நல்ல திறமை, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எதை இன்னொரு ஆறு மாசங்கள் செஞ்சுக்கலாம், இப்ப இந்த பிரச்சனை வேண்டாம், இதை தள்ளி போடலாம், இதனால் நம்மளுக்கு நல்லது, இதனால் நமக்கு கெட்டது அப்படிங்கிறது துல்லியமாக கணக்கிட்டு அதை செயல்படுத்தக்கூடிய டைம் கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்தாச்சு. அப்ப இதற்கு முன்னாடி கொஞ்சம் தடுமாற்றத்தில் இருந்துக்கலாம், இதை செய்யலாமா இல்ல வேண்டாமா, இதை தள்ளி போடலாமா இல்ல இப்ப செஞ்சிடலாமா இப்படிங்கிற குழப்பத்தில் இருந்திருக்கலாம். இந்த பீரியட்ல அந்த குழப்பமே தேவையில்லை. அப்ப அந்த சுக்கிர பகவானும் புதனோடு இணைந்து, அது போக அந்த ராசி அதிபதி சூரிய பகவான், அந்த சூரிய பகவானோடு சுக்கிரனும் புதனும் இணைந்து இருப்பது இந்த மூன்று கிரகங்களுக்கும் அங்கே சுக்கிரன் சூரியனாகப்பட்டது ஆட்சியாவது அந்த ரெண்டு கிரகங்களுக்கும் யோகம். அங்கே சுக்கிரன் வலுப்பெறுகிறார், புதனும் வலுப்பெறுகிறார். அப்ப அந்த சூரியன் அவங்களோட இணைஞ்சு சூரியனாகப்பட்டது நவ கிரகங்களின் அரசன். அப்ப அந்த சூரியனுடைய ஆதரவு நம்மளுக்கு இருந்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில ஜெயிக்க முடியும், ஒரு நல்ல பொசிஷனுக்கு வர முடியும், நல்ல அந்தஸ்துல இருக்க முடியும். நம்மளை பார்த்து நாலு பேர் பாராட்டுவாங்க, பெருமைப்படுவாங்க, நல்லதை சொல்வார்கள். அந்த யோகங்கிறது உங்களுக்கு சூரிய பகவானால வந்துருச்சு. அப்ப அந்த சூரிய பகவானோடு புதன் இணையும் போது புதாதித்ய யோகங்கிறது உங்களுக்கு கிடைச்சிருச்சு. அப்ப அந்த புதாதித்ய யோகத்தினால கன்னி ராசிக்காரங்கள் அவங்க இருக்கக்கூடிய அந்த ஸ்தானத்திலிருந்து ஒரு படி முன்னுக்கு வர போறீங்களோடையோ கண்டிப்பா கீழே போவதற்குண்டான வாய்ப்பே இல்லை. இப்ப நீங்க பார்த்து ஒருத்தருக்கு வேலை வாங்கி கொடுக்கலாம், ஒருத்தரை வேலையில அமர்த்தலாம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா நீங்கள் நல்ல பொசிஷனுக்கு போகலாம். நீங்க வேலை வாங்கி கொடுத்தவங்களோ வேலையில அமர்த்தவங்களோ அவங்கனால நல்லது நடக்கும். உங்களுடைய ஆபீஸ்ல நீங்க வந்து பார்க்க போனா நல்ல வேலையாட்களை நீங்க எடுத்துக்கலாம். அதன் மூலியமாக நல்ல பேர் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ உங்களுடைய ஆபீஸ்ல உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், உங்களுடைய தகுதி தரம் அந்தஸ்துங்கிறது மாறும். அப்போ உங்களுக்கு வந்து ஓனருக்கு அடுத்தபடியாக நீங்க இருக்கிறீங்க, உங்களுக்கு அந்த பெருமை கிடைக்கும். அந்த கெட்டப்புங்கிறது கண்டிப்பாக கெத்தாக நீங்க வேலைக்கு போகலாம், வேலை செய்யலாம், திருப்தியாக இருக்கலாம்.
இதற்கு முன்னாண்ட நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துலயோ நீங்க பிசினஸ் செய்யக்கூடிய இடத்துலயோ உங்களுக்கு திறமை தகுதி எல்லாமே இருந்தும் அது செயல்படாத அளவுக்கு அடுத்தவங்களுடைய தொந்தரவுகள், அடுத்தவங்களுடைய போட்டி பொறாமைகள், அடுத்தவங்க நீங்க நல்ல நிலைமைக்கு வரக்கூடாது, நீங்க கெட்டு போகணும்னு நினைக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருந்துச்சு. அந்த சூழ்நிலைகள் எல்லாமே மாறி நீங்க நல்ல விதத்துல நல்ல பொசிஷனுக்கு வருவதற்குண்டான வழியும் காட்டிருச்சு. அப்ப கன்னி ராசிக்காரங்களுக்கு இப்போ அற்புதமான டைம் நடக்குது. அப்ப இதனால நீங்க வந்து தூர பிரயாணம் போறதோ, ஒரு வெளிநாட்டுக்கு போறதோ, ஒரு பிசினஸை ஸ்டடி பண்றதோ, இது எல்லாமே நீங்க செஞ்சுக்கலாம். வெளிநாடு போறவங்க தாராளமாக போகலாம். படிப்பு விஷயத்துக்கோசரம் போறவங்களுக்கு இது இன்னுமே அற்புதமான டைம். அப்ப அவங்க நினைச்ச கோர்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். அது வெளிநாட்டிலையும் கிடைக்கலாம், வேற ஸ்டேட்லையும் கிடைக்கலாம். வெளிநாட்டுல படிக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இது கரெக்டான டைம். அப்போ அப்பா அம்மா உங்களை இது எப்படியாவது கஷ்டப்பட்டாவது செலவு பண்ணியாவது கடன் பட்டாவது உங்களை அனுப்பிச்சு வைக்கிறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. முயற்சி பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. இது போக வெளிநாட்டுல பிசினஸ் பண்றவங்களுக்கும் இது நல்ல டைம். இதற்கு முன்னாண்ட கனடா, ஆஸ்திரேலியா, இந்தோனேசியா, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து, இந்த மாதிரி கண்ட்ரியில வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க அவங்களுக்கு வந்து ஒரு திருப்தி இல்லாமல் சங்கடப்பட்டு குழப்பத்தோட அவங்க எடுத்த காரியத்தை திருப்தி அடைய முடியாமல் எவ்வளவு கிரகங்கள் நல்லா இருந்தாலும் நம்ம நல்ல பொசிஷனுக்கு வர முடியலையே அப்படிங்கிற வேதனையோடு வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கும் இது அட்டகாசமான டைம். நீங்க சாதிப்பீங்க, சம்பாதிப்பீங்க, உருவாக்குவீங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க நிறைய பேருக்கு வந்து குடும்ப சூழ்நிலைகள் திருப்தி இல்லை, சந்தோஷம் இல்லை. அந்த சந்தோஷங்களும் பிரிந்த குடும்பங்கள் இணைவதற்குண்டான வாய்ப்புகளும் உங்க வாழ்க்கையில நீங்க இழந்த சந்தோஷத்தை நீங்க அடைய போறீங்க. கண்டிப்பா நல்லா இருக்க போறீங்க. இதுல சீனியர் சிட்டிசன்ஸ் ஆகப்பட்டது அவங்களுக்கும் அவங்களுடைய இப்போ ஒரு வேலைக்கு போயிருப்பாங்க, ரிட்டையர்ட் இருப்பாங்க, பணம் கையில் இருக்கும், ஏதாவது பிசினஸ் பண்ணலாமா, யாரையாவது நம்பி ஒரு பிசினஸ் பண்ணலாமா, ஒரு பார்ட்னர்ஷிப் சேரலாமா, நாம சும்மா இருக்கக்கூடிய வயசு இப்போ சும்மா இருந்து என்ன செய்யறது, நம்ம ஏதாவது ஒரு வருமானத்தை நமக்கு உருவாக்கிக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் இந்த பீரியட் ரொம்ப நல்லா இருக்குது. தாராளமாக நீங்களும் செய்யுங்க, நல்லா இருப்பீங்க. இது போக உங்களுக்கு வந்து ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாங்க. அந்த ராகு பகவானால சில தடைகளும் சில குழப்பங்களும் உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பாக உருவாகும். அந்த குழப்பங்கள்ல இருந்து மீண்டு வரக்கூடிய அளவுக்கு அந்த குரு பார்வை உங்களுக்கு துணையா இருக்குது, சப்போர்ட்டா இருக்குது. அது திருமண வாழ்க்கையில் உள்ளவங்களுக்கும் சரி, பிரிந்தவர்கள் ஒன்று சேருவதற்கும் சரி, சுபகாரியங்கள் பத்தி பேச போகும்போதும் சரி, இந்த ராகுனால சில தொந்தரவுகள் வரும்.
அது குரு பார்வை இருக்கிறதுனால அது வந்து நிவர்த்தி ஆயிருவீங்க. நேயர்களே, கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. உங்களுக்கு நல்ல பலன் தான் சொல்லியிருக்கிறேன். இந்த ராகு ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால உடல் உபாதைகள், மூச்சு சம்பந்தப்பட்டது, முழங்கால் சம்பந்தப்பட்டது, இந்த பாதம் சம்பந்தப்பட்டது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். வராதுன்னு சொல்ல வரல, வந்தாலும் இந்த குருவுடைய அனுகிரகத்தினால இது தீரும், நல்லா இருப்பீங்க. கண்டிப்பாக இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புத்திகள் அதை நீங்க பார்த்துக்கோங்க. அதுதான் உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிப்பது. நான் ஒவ்வொரு பதிவிலும் சொல்லிட்டு இருக்கிறேன். உங்க தெரிஞ்ச ஜோசியர்கிட்ட நீங்க உங்க ஜாதகத்தை கொண்டு காட்டுங்க. அப்படி இல்லைன்னா என்கிட்ட பார்க்கணும்னு நினைச்சா நான் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கிறேன், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.